அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, இஸ்லாத்தினுடைய மூல ஆதாரங்கள் திருமறை Quran உம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய Quran உக்கு முரண்படாத ஆதாரபூர்வமான ஹதீஸுகள் மட்டும்தான். இந்த இரண்டை தவிர வேறு எதுவும் இஸ்லாத்தின் மூல ஆதாரங்களாக ஆகாது என்பது எங்களுடைய நிலைப்பாடு. அந்த நிலைப்பாட்டின் அடிப்படையில் தான் ijma என்பது, அதாவது ஒருமித்த கருத்து, ijma என்றால் ஒருமித்த கருத்து, ஏகமனதாக எடுக்கப்படக்கூடிய முடிவுகள் இஸ்லாத்தினுடைய மூல ஆதாரங்களாக ஆகுமா என்பது குறித்து இன்றைய தலைப்பிலே நாம் விவாதிக்க இருக்கிறோம். நாங்கள் ijma என்பதையோ இது அல்லாத வேறு எதனையுமோ ஆதாரமாக ஏன் எடுத்துக்கொள்வது இல்லை என்று சொன்னால், இந்த மார்க்கம் அல்லாஹுக்கு சொந்தமானது. அல்லாஹ் திருமறையில லில்லாஹி தீனுல் ஹாலிஸ் என்கிறான். 39வது அத்தியாயத்தில் 3வது வசனத்தில் இந்த மார்க்கம் அல்லாஹ்வுக்கு சொந்தம், மார்க்கத்திற்கு சொந்தக்காரன் அல்லாஹ் எனும் பொழுது அந்த மார்க்கத்திலே என்ன செய்ய வேண்டும் செய்யக்கூடாது என்ற அனைத்தையுமே அவன் மாத்திரம்தான் முடிவு செய்ய முடியும். அவன் செய்கிற முடிவுகள் வஹியின் மூலமாக மட்டும்தான் மனித குலத்திற்கு கிடைக்க முடியும். அந்த வஹி அல்லாத வேறு எதுவும் மார்க்கமாக ஆகாது என்று இதன் அடிப்படையில் தான் நாங்கள் எங்களுடைய நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறோம். அல்லாஹ்வுடைய வஹி என்பது ஓதி காட்டப்படக்கூடிய திருக்குரான் என்ற வஹி இருக்கிறது. ஒருவரை தூதராக தேர்வு செய்து அவருடைய உள்ளத்திலே இறைவன் போடுகிற செய்தி வஹி என்று இன்னொரு வஹி இருக்கிறது. இந்த இரண்டும் தான் இஸ்லாத்தின் மூல ஆதாரங்கள். அதாவது வஹியைத்தான் பின்பற்ற வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்த முடிவு எடுக்கப்படுகிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அவர் செய்த தவறுக்காக அல்லாஹ் வெளியேற்றும் பொழுது மனித குலத்துக்கு அல்லாஹ் இந்த கட்டளையைத்தான் முதல் கட்டளையாக போட்டான். இப்ப இம்மா யஅத்தி என்னக்கும் மின்னி ஹுதன் ஃபமன் தபியா ஹுதாய ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன்.
என்னிடமிருந்து உங்களுக்கு நேர்வழி வரும், அதை பின்பற்றினால் உங்களுக்கு பயம் இல்லை, அச்சமில்லை என்கிறான்.
வஹியைத்தான் பின்பற்ற வேண்டும் என்கிற அடிப்படையில் பின்பற்ற விருப்பப்படுகிறோம்.
ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மலக்குகளை வெல்லக்கூடிய அறிவை, திறமையை, ஆற்றலை அல்லாஹ் கொடுத்து இருந்தும், அல்லாஹுடைய திருக்கரத்தால் அவர்கள் நேரடியாக படைக்கப்பட்டு இருந்தும், நீங்கள் போய் நல்லதையெல்லாம் செய்து கொள்ளுங்கள் என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு கூட அதிகாரம் கொடுக்காமல், என்னிடமிருந்து உங்களுக்கு நேர்வழி வரும், நேர்வழி என்னிடமிருந்து வரணும், நான் சொல்வதைத்தான் கேட்கணும்.
அவர் செய்த தவறுக்காக மனித குலத்துக்கு அல்லாஹ் முதல் கட்டளையாக போட்டான். என்னிடமிருந்து உங்களுக்கு நேர்வழி வரும், அதை பின்பற்றினால் உங்களுக்கு பயம் இல்லை, அச்சம் இல்லை என்கிறார்.
அப்ப அந்த வஹியத்தான் பின்பற்ற வேண்டும் என்பதுதான் மனித குலத்திற்கு அல்லாஹ்விடமிருந்து வந்த முதல் கட்டளை.
ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மலக்குகளை வெல்லக்கூடிய அறிவை, திறமையை
இந்த ஆதாரத்தின் அடிப்படையிலையும் நாங்கள் Quran hadhees மட்டும்தான் மார்க்கம், வேறு இஜ்மாவோ வேறு என்னவோ எதுவும் மார்க்கம் இல்லை என்று சொல்கிறோம்.
அல்லாஹ்வுடைய திருக்கரத்தால் அவர்கள் நேரடியாக படைக்கப்பட்டிருந்தும் நீங்கள் போய் நல்லதையெல்லாம் செய்து கொள்ளுங்கள் என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கூட அதிகாரம் கொடுக்காமல், என்னிடமிருந்து உங்களுக்கு நேர்வழி வரும், நேர்வழி என்னிடமிருந்து வரணும், நான் சொல்றதைத்தான் கேட்கணும்.
இதை நம்முடைய மூல மந்திரமாக, கொள்கை முழக்கமாக உலக முஸ்லிம்கள் அத்தனை பேரும் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவும் நமக்கு சொல்கிறது.
அப்ப இந்த வஹியைத்தான் பின்பற்ற வேண்டும் என்பதுதான் மனித குலத்திற்கு அல்லாஹ்விடமிருந்து வந்த முதல் கட்டளை.
இந்த ரெண்டு தான். அல்லாஹுவை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை, அவன் எஜமான், அவன் சொல்ல கேட்பேன். முகமது நபி அல்லாஹ்வுடைய தூதர், சொந்தமா சொல்ல மாட்டாங்க, அல்லாஹ்ட்ட கேட்டு சொல்லுவாங்க, அவங்க சொல்லியும் கேட்பேன். இந்த பேர் சொல்லையும் கேட்பேன் என்பதும் இந்த திருக்கலிமாவுக்குள் அடங்கி இருக்கிறது. வேற எதையாவது யார் சொல்லையாவது கேட்க வேண்டும் என்று இருந்தால் அதையும் சேர்த்து நம்முடைய மூல கொள்கை முழக்கத்திலேயே நமக்கு சொல்லி தரப்பட்டு இருக்கும். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற திருக்கலிமா கூட ரெண்டு தான் மூல ஆதாரம் என்பதை தெல்ல தெளிவாக சொல்கிறது. அதே மாதிரி 5வது அத்தியாயத்திலே 3வது வசனத்திலே அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றைக்கு உங்கள் மார்க்கத்தை நான் பூர்த்தி செய்து விட்டேன். பூர்த்தி செய்து விட்டேன் என்று சொல்வது அல்லாஹ். இது அறகுறையாக கொடுத்ததையெல்லாம் பூர்த்தி என்று மனுஷன் சொல்லிடுவான். படைத்த இறைவன் ஒன்றை பூர்த்தி செய்தால் அதுக்கு பிறகு வேற எதுவுமே மிச்சம் வைக்கல, குறை இல்லை, எல்லாமே சொல்லி முடிக்கப்பட்டு விட்டது என்பது இந்த அல்யோம அக்மல் துலக்கும் என்பதிலேயே நமக்கு விளங்குகிறது. இது கூட இந்த ரெண்டை தவிர வேற எதுவும், ஏன்னா இஜ்மாவா இருந்தாலும் வேற எதுவா இருந்தாலும் அந்த நாளுக்கு பிறகுதான் வருது. இன்றைக்கே பூர்த்தி ஆக்கிட்டு அல்லாஹ் என்னைக்கு சொல்றானோ அதுக்கு பிறகு உள்ளதையெல்லாம் ஆதாரம் என்று ஏற்றுக்கொண்டோமே ஆனால் அல்லாஹ் மார்க்கத்தை பூர்த்தி செய்யவில்லை என்று Quran ஐ பொய்யாக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டு விடும். அல்லாஹ் எதையும் மறக்கிறவன் கிடையாது. ஒமாக்கான ரப்புக்க நசியா, உமது இறைவன் எதையும் மறப்பவன் கிடையாது. மறந்துட்டு விட்டுருவானா? முடியாது. அதே மாதிரி விளக்குவதில் அறகுறையா விளக்கியிருப்பான், அதனால வேற ஒருத்தவங்களுடைய இது தேவைப்படும் சொன்னா ஒலா யுனப்பியுக்க மிசுல் ஹபீர், அவனை போல வேற யாரும் உங்களுக்கு சொல்லித்தர முடியாதுங்கிறான் அல்லாஹ். அவ்வளவு அழகா நான் சொல்லி தருவேன். இப்படி எல்லாம் திருமறை Quran ல அல்லாஹ் சொந்தம் கொண்டாடுற காரணத்தினால இது இஜ்மாவோ வேற என்னவோ மூலாதாரம் கிடையாது. அடுத்ததாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் சொல்ல சொல்றான், இன் அத்தபிஉ இல்லாமா யுஹா இலைய. இது 6வது அத்தியாயத்தில் 50வது வசனத்தில் இருக்கிறது. பல இடங்களில் இந்த கருத்து இருக்கிறது. எனக்கு வஹியாக இறைவன் புறத்திலிருந்து அறிவிக்கப்படுவதை தவிர வேற எதையும் நான் பின்பற்றவில்லை என்று அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே சொல்ல சொல்கிறான். அதே மாதிரி இதுவும் ஆதாரமாக இருக்கிறது. வஹியத்தான் ரசூலுல்லாஹை பின்பற்றணும் என்று சொல்லும் பொழுது வஹி இல்லாத படைத்தவனுடைய மார்க்கத்தில் படைத்தவனுடைய கருத்து இல்லாமல் வேறு எவருடைய கருத்தும் மார்க்கமாக ஆகவே ஆகாது என்பதற்கு இது ஆதாரமாக இருக்கிறது. அதே மாதிரி மூமின்களுக்கு ஒரு அடையாளத்தை அல்லாஹ் சொல்லும் பொழுது அன்னல்லதீன ஆமனு இத்தபவுல் ஹக்க மிர் ரப்பிஹிம், மூமின்கள் யார் என்று கேட்டால் ரப்பிடமிருந்து வந்த சத்தியத்தை அவர்கள் பின்பற்றுவார்கள். ரப்பிடமிருந்து வஹி மூலமாகத்தான் நமக்கு சத்தியம் வரும். அதனால வஹியை தவிர வேறு எதுவும் மார்க்கம் கிடையாது என்று நாங்கள் சொல்கிறோம். அதே போல ரசூல்மார்களை அல்லாஹ் அனுப்புவதை பற்றி ஒரு 4வது அத்தியாயத்தில் 165வது வசனத்தில் சொல்லும் பொழுது லி அல்லா யகூன லின்னாசி அலல்லாஹி ஹுஜ்ஜத்துன் பஅத ருசுலி, ரசூல்மார்களை அனுப்பின பிறகு மனிதர்களுக்கு எந்த ஒரு ஹுஜ்ஜத்தும் இருக்கக்கூடாது என்பதற்கு தான் ருசுலன் முபஷீரீன வ முன்திரீன, ரசூல்மார்களை நற்செய்தி சொல்பவர்களாகவும் எச்சரிக்கை செய்பவர்களாகவும் அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான். இது பல அர்த்தங்கள் கொண்ட ஒரு வசனமாக இருந்தாலும் இந்த அர்த்தமும் இதற்கு உள்ளது, இதற்குள் அடங்கி இருக்கிறது. எந்த அர்த்தம்? ரசூல் வந்த பிறகு வேற எதுக்கு ஹுஜ்ஜத்து? வேற ஹுஜ்ஜத்து இருக்கக்கூடாது. மனிதர்களுக்கு வேற எதுவும் ஹுஜ்ஜத்துன்னு ஆதாரம், வேறு எதுவும் ஆதாரம் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் அல்லாஹ் அனுப்பியதாக சொல்வதும் நமக்கு இஜ்மாவோ வேற எதுவுமோ மார்க்க ஆதாரம் இல்லை என்பதற்கு சான்றாக இருக்கிறது. அதே மாதிரி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை Quran ல சொல்லும் பொழுது, குல் நபியே நீங்கள் கேளுங்கள், அத்து அல்லிமூன் அல்லாஹ பிதீனிக்கும், உங்களுடைய தீனை நீங்க அல்லாஹ்வுக்கு சொல்லிக் கொடுக்குறீங்களா? அல்லாஹ்வுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கிற மாதிரி எங்க எல்லாம் வருதோ அது எல்லாமே வழிகேடுதான். இப்ப இஜ்மாவோ வேற எதையே சொல்லி நம்ம ஒரு முடிவு எடுக்கிறோம்னு வைங்க, அப்ப இது அல்லாஹ் சொல்லல, ரசூலும் சொல்லல, நம்ம சொல்றோம்னு சொன்னா தீனை நம்ம அல்லாஹ்வுக்கு சொல்லிக் கொடுக்கிறோம். இது தீன்ல உள்ளதா இருக்குமே ஆனால் அல்லாஹ் சொல்லி தந்து இருப்பான். அல்லாஹ் எப்படி இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எப்படி கேள்வி கேட்கிறான்? குல் நபியை நீங்கள் கேளுங்கள், அத்து அல்லிமூன் அல்லாஹ பி தீனிக்கும், உங்களுடைய தீனை நீங்கள் அல்லாஹ்வுக்கு சொல்லிக் கொடுக்கிறீங்களா?
அப்ப தீனை சொல்லித்தர்றது நானா தான் இருக்கணுமே தவிர நீங்களாக இருக்கக்கூடாது. நான் சொல்றதுதான் தீனு, ஏன் சொல்ல நீங்க கேட்கணும். நீங்களா முடிவு எடுத்துக்கிட்டு இதான் தீன் என்று சொன்னால் அப்ப தீனை நீங்க எனக்கு சொல்லி தர்றீங்க. இது இஜ்மாவோ வேற எதையோ நீங்க சொன்னீர்களே ஆனால் அது இந்த எச்சரிக்கைக்குள் அது அடங்கும் என்று நாங்கள் வாதிடுகிறோம். அதே மாதிரி இது குஜராத்தில் 16வது வசனத்தில் இருக்கிறது. அதே மாதிரி 10வது அத்தியாயம் 18வது வசனத்தில் எல்லாம் சொல்கிறான், குல் நபியை நீங்கள் கேளுங்கள், அத்துனபியூன் அல்லாஹ, அல்லாஹ்வுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கிறீர்களா, பிமாலா யஅலமு ஃபிஸ்ஸமாவாத்தி வலா ஃபில் அர்த், வானங்களிலும் பூமியிலும் இல்லாத ஒன்றை நீங்க போய் அவனுக்கு சொல்லிக் கொடுக்கிறீங்களா? எல்லாம் தான் அவனுக்கு தெரியுமே. இன்னைக்கு ஒரு புது பிரச்சனை வருதுன்னா வரும் அவனுக்கு தெரியுமா தெரியாதா? அதை என்ன செய்யணும்னு அவன் சொல்லி இருப்பானா இருக்க மாட்டானா? அப்ப வானங்களிலும் பூமியிலும் அல்லாஹ்வுக்கு தெரியாம இருந்து நீங்க அதை கண்டுபிடிச்சு அவனுக்கு நீங்க சொல்லிக் கொடுக்குறீங்களா என்று அல்லாஹ் கேட்பதில் இருந்து அல்லாஹ்வை தவிர மார்க்கத்தில் கூடும் கூடாது, ஹலால் ஹராமு முஸ்தஹபு சுன்னத்து இதெல்லாம் சொல்றதுக்கு யாருக்கும் எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது. இதெல்லாம் Quran உக்கு எதிரானது என்று நாங்கள் எங்களுடைய வாதத்தை நிறுவுகிறோம். அதே போல நபிகள் நாயகம் பெரிய hadhees இது. இந்த hadhees முஸ்லீம்ல 4882வது hadhees ஆக இருக்கிறது. சில பிரதிகளில் எண்கள் மாறுபடலாம், அது உங்களுக்கு சொல்லித்தர வேண்டியதில்லை. அதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னஹு லம் யகுன் நபியுன் கப்லி, எனக்கு முன்னாடி எந்த நபியாக இருந்தாலும் இல்லா கான ஹக்கன் அலைஹி ஐ யதுல்ல உம்மத்தஹு அலா கைரிமா யுஅல்லிமுஹு லஹும். அவருடைய கடமை என்னவென்று சொன்னால் அவங்க செய்ய வேண்டிய எல்லா நல்ல விஷயங்களையும் அறிவித்து கொடுப்பதும், யுன்சிரஹும் ஷர்ரமா யுஅல்லிமுஹு லஹும், அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற விஷயங்கள்ல கெட்டதையெல்லாம் எச்சரிக்கிறதும் இது கடமையாக இருந்தே தவிர எந்த தூதர் அனுப்பப்பட்டது கிடையாது. தூதர் அனுப்புறது எதுக்குன்னா கடமையான எல்லா நன்மையான, கடமையானது மட்டுமில்லை நன்மையான எதெல்லாம் நன்மை தருமோ அதையெல்லாம் சொல்லி தருவதுதான், எதெல்லாம் கெட்டதாக இருக்குமோ அதையெல்லாம் எச்சரிக்கிறது தான். அப்படித்தான் இறை தூதர்கள் எல்லாரும் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். நானும் அப்படித்தான் அனுப்பப்பட்டிருக்கேன் என்ற கருத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்கிறார்கள். அப்ப நமக்கு எதெல்லாம் ஹைரோ, சொர்க்கத்திற்கு செல்வதற்கான வழியாக இருக்கிறதோ அது அல்லாஹ்வும் சொல்லிவிட்டான், அல்லாஹ்வுடைய ரசூலும் சொல்லி முடித்து விட்டார்கள். எதெல்லாம் கெட்டதாக நம்மளை பாவத்திலே நரகத்திலே தள்ளக்கூடியதாக இருக்கிறதோ அவை அனைத்தையும் அல்லாஹ் சொல்லிவிட்டான், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி முடித்து சென்று விட்டார்கள். அப்ப அதுக்கு பிறகு வந்துகிட்டு நீ சொல்லல, இன்னும் பாக்கி இருக்குது, இன்னும் கொஞ்சம் இருக்குது, மிச்சம் இருக்குது.
ஒரு நிமிஷம் சார்.